அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள் மனோகர் டிராவல்ஸ்.
கற்பனையில் வருகின்ற சொற்பதமே அன்பு, கருணையில் உருவான அற்புதமே, சிற்ப சிலையாக நிற்பவனே, சிற்ப சிலையாக நிற்பவனே, வெள்ளை திருநீரில் அருளான விற்பனனே முருகா. ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் பவானி நகருக்கு அருகிலே இருக்கின்ற காளிங்கராயம்பாளையம் புதூர் உள்ள ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்தில் இருந்து வி. மனோகரன் பேசுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய விநாயகர் கைவினை தொழிலகத்தின் சார்பில் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற வெள்ளிக்கிழமை 12ஆம் தேதி, ஜூலை மாதம் 12ஆம் தேதி முதல் எங்கள் நிறுவனத்திலிருந்து விநாயகர் சிலையை விற்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அன்றைக்கு வந்து எங்களிடம் முன்பதிவு செய்யும் முதல் 10 அன்பர்களுக்கு சிறப்பு பரிசுகள் தருகின்றோம். அது மட்டுமல்ல, ஆடி 18ஆம் தேதி வரை எங்களிடத்திலே முன்பதிவு செய்பவர்களுக்கு நாங்கள் குறிப்பிட்ட விலையிலே இருந்து 10% தள்ளுபடி செய்து கொடுக்கின்றோம். அதை போல அன்றைக்கே முழு பணம் கொடுத்து சிலையை டெலிவரி எடுப்பவர்களுக்கு 30% தள்ளுபடி செய்து கொடுக்கின்றோம். உதாரணத்திற்கு ஒரு சிலை 15,000 ரூபாய் என்று சொன்னால், நீங்கள் அன்றைக்கு ஆடி 18க்குள் பதிவு செய்தால் 10% தள்ளுபடி செய்து 13,500 ரூபாய் கொடுக்கின்றோம். உடனே பணம் கொடுத்து நீங்கள் டெலிவரி எடுத்துக்கொண்டால் அந்த சிலையினுடைய விலை 10,500 மட்டுமே. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களுடைய வாடிக்கையாளர்களும் பொதுமக்களும் இதை பயன்படுத்தி சிலைகளை முன்பதிவு செய்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, விநாயகர் சிலை எடுக்கின்ற அத்துணை பேர்களுக்கும் 3 கட்டமாக அந்த குலுக்கல் முறையில் தேர்வு செய்து ஒரு கட்டத்திற்கு பட்டுப்புடவையும், அடுத்த கட்டத்திற்கு ஸ்மார்ட் வாட்சும், அடுத்த கட்டத்திற்கு சுவர் கடிகாரமும் மற்றும் பல பரிசுகள் வழங்குகிறோம். அது மட்டும் எங்களிடத்திலே இருந்து விநாயகர் சிலை எடுத்து செல்பவர்களுக்கு மழையில் நனையாமல் இருப்பதற்கும் தூசு படியாமல் இருப்பதற்கும் எல்லா விநாயகருக்கும் கவர் போட்டு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு விநாயகருக்கும் துணை விநாயகர் கொடுக்கின்றோம். எல்லா விநாயகருக்கும் கொடுக்கின்றோம். இந்த முறை அதை செய்கின்றோம். எல்லோரும் இதை பயன்படுத்தி எங்களிடம் விநாயகர் சிலை வாங்கி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். யானையினுடைய வண்ணத்திலே விநாயகரின் சிலையை அமைச்சிருக்கிறோம். இந்த சிலை ஒவ்வொன்றுமே மிக உயர்ந்த ரக வாட்டர் கலரில் வச்சு இந்த பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ஒளி மிளிர்கின்ற கண்ணாக இந்த விநாயகருடைய கண் இருக்கும். திறமை வாய்ந்த அனுபவம் மிக்க இந்த பெயிண்டர்களை கொண்டு வந்து நான் இந்த விநாயகர் சிலையை நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறோம். பாம்பேயிலிருந்து கூட சில பெயிண்டர்களை வர சொல்லி இந்த வண்ணம் பூசி இருக்கிறோம். இந்த விநாயகர் யானை வண்ணத்திலே ரதத்தில், மாட்டு ரதத்திலே கௌரியுடன் செல்கின்ற அமைப்புள்ள விநாயகர் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மிக பிரம்மாண்டமான சிலை. 3 காளை மாட்டின் மீது விநாயகர் பெருமான் அமர்ந்திருக்கின்ற நிலையிலே இருக்கின்ற இந்த சிலை மிக பிரம்மாண்டமான, மிக அகலமாக இந்த சிலை இருக்கும். இந்த பீடம் மட்டும் பார்த்தீங்கன்னா முன்னால் இருக்கிற பீடம் 8 அடி நீளமும் அகலம் 6 அடியும் இருக்கிறது பீடம் மட்டுமே. அதுக்கு பின்னால் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒவ்வொரு அடி, இந்த பக்கம் ஒரு அடியும் அந்த பக்கம் ஒரு அடியும் அகலமாக இருக்கிறது. முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு அடி இந்த காளமாடு முன்னால் வந்திருக்கு. ஆக மொத்தம் இந்த சிலையினுடைய அகலம் நீளம் 10 அடி அகலமும் 7 அடி நீளமுமாக இந்த சிலை மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. இதில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நான் இங்கிருந்து பேசுகிறேன், அங்கே ஒருத்தர் இருக்கார். அப்போ இந்த சிலையினுடைய அமைப்பை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பல சிலைகள் எங்களிடத்தில் இருக்கின்றன. இப்பொழுதுதான் இதை நம்ம வர்ணம் பூசிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிரம்மாண்டமான சிலை எடுப்பதற்கு எங்களுடைய பவானி காளிங்கராயம்பாளையம் புதூர் ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்திற்கு ஒரு முறை வந்து எங்களுடைய விநாயகர் சிலையை பார்வையிட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான பாம்பே மாடல் சிலை இது. தலையெல்லாம், தலை தும்பிக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா பாம்பேயில் எப்படி தயார் பண்ணுறாங்களோ அதை போல செய்திருக்கின்றது. அந்த கிரீடத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் நமக்கு அப்படியே அருள் புரிகிற மாதிரி விநாயகர் பெருமாள் மேலே பெருமாள் இருக்கின்றார். இதுக்கு இப்போதான் வர்ணம் பூசிக்கிட்டு இருக்கோம். இது வர்ணம் பூசணும் மிக சிறப்பான முறையில் இருக்கும்.
ஹாய்ண்ணா, வணக்கம்.
ம்.
மறுபடியும் விநாயகர் சதுர்த்தி 2024 வந்திருக்கு.
ம்.
ஸோ மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறதுல மகிழ்ச்சி. ஓகே, உங்கள் டீமெல்லாம் வந்துட்டாங்க. ஆல்ரெடி பெயிண்டிங் பண்ணியிருப்பீங்க போல், பெயிண்டிங்ஸ்லாம் பார்த்தோம்.
ஆ. ம். வந்திருக்காங்க. 10 பேர் வந்திருக்காங்க. அதெல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து மெயின் எப்படின்னா, இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு அப்படிங்கும்போது சிலை அப்படிங்கும்போது பெயிண்டிங் தான் விநாயகருக்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸோ இப்போ அது உங்கள் டீமில் இருக்கிறவங்கள வச்சு நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ம்.
ஆனால் இந்த பெயிண்டிங் ஸ்பெஷல் அதை பற்றி என்ன அப்படிங்கிறத சிம்பிளாக ஷார்ட்டாக சொல்லுங்கள்.
ஷார்ட்டாக சொல்லணும்னா, ஒரு பொம்மைக்கு என்ன கலர் பெயிண்டிங் கொடுத்தா இந்த பொம்மை நல்லா நல்லா இருக்குமோ அதுக்கு தகுந்த போல் கலர் கொடுப்போம்.
ஸோ நீங்களே அதை டிக்ளேர் பண்ணிடுவீங்க, இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அசம்ஷன் பண்ணிடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், அதே போல் பண்ணிவிடுவோம்.
ஓகே.
இப்போ வந்துட்டு மயில் வாகனம், இது வந்துட்டு மயில் வாகனம் பாம்பு பிடிச்சிற மாதிரி.
ஓ ஓகே.
இப்போ மயிலுக்கு கொடுத்த மாதிரி அது ரெக்கைக்கு அதே போல் கலர் மேட்ச் பண்ணி கொடுப்போம்.
ஸோ இந்த டிசைன் எல்லாமே நீங்கள் ப்ரீடிஃபைனாக டிக்ளேர் பண்ணிட்டு தான் நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆமாம், இந்த பொம்மைக்கு ஒரு 3 பொம்மை வருதுன்னா 3 பொம்மைக்கு மேட்ச் பண்ணி கொடுப்போம், தனித்தனியாக கொடுப்போம்.
ம் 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 ம்
இது ஒரே கலராக கொடுக்க மாட்டோம். அதே போல் பாருங்கள், பாம்புக்கு வேறு கலராக இருக்கும். அதே போல் மயிலுக்கு தகுந்த மாதிரி, அப்போ விநாயகருக்கு தகுந்த மாதிரி கலர் மாற்றி மாற்றி கொடுப்போம்.
ம். ஸோ அந்த இறக்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கலர் வர மாதிரி கொடுத்துருக்கீங்க, அந்த மாதிரி டிசைன்ஸ்.
அதே கொடுத்துருப்போம். ஆமாம், அதே வேறு இறக்கைக்கு வந்துட்டு அதுக்கு மாடல் கொடுத்துருப்போம், வேறு மாடல் கொடுத்துருப்போம்.
ஸோ ஓ
எல்லாமே வந்துட்டு ஒரே கலராக கொடுத்துருக்க மாட்டோம். வெரைட்டி ஜாஸ்தியாக மாறிட்டே இருக்கும். அப்படியே ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்று மாதிரியாக இருக்கும் கலர்.
ஓகே ஓகேங்க. அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள் மனோகர் டிராவல்ஸ்.
உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை, உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை, என்னை காக்கு உனையின்றி யாரும் இல்லை, உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை, என்னை காக்க உனையின்றி யாரும் இல்லை. முருகா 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 முருகா. கற்பனையில் வருகின்ற சொற்பதமே அன்பு, கருணையில் உருவான அற்புதமே. கற்பனையில் வருகின்ற சொற்பதமே அன்பு, கருணையில் உருவான அற்புதமே. சிற்ப சிலையாக நிற்பவனே, சிற்ப சிலையாக நிற்பவனே, வெள்ளை திருநீரில் அருளான விற்பனனே முருகா முருகா. உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை, என்னை காக்க உனை இன்றி யாரும் இல்லை. முருகா முருகா.